இந்த வீடியோல நல்ல பழக்க வழக்கங்கள் எப்படி கத்துக்கலான்னு பார்ப்போம். கிட்டு எப்பயும் போல சிறுவர் பூங்காக்கு போனான். அங்க உள்ள பூக்களை பார்த்து ரசிச்சுட்டு இருந்தான். ஆனா எந்த பூவையும் அவன் பறிக்கல. அப்போ அங்க ஒரு பூ அவன் முன்னாடி வந்து எங்களை பறிக்காம பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி சொல்லுச்சு. கிட்டு சொன்னா, என்ன மாதிரி எல்லாரும் உங்களை பார்த்து ரசிக்கணும்ல அப்படின்னு சொன்னான். நெக்ஸ்ட் குட்டீஸ்லாம் ஊஞ்சல்ல விளையாடிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு பையன் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அடுத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தான். அப்போ அதை பார்த்த கிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டான். அப்போ அந்த ஊஞ்சல் அந்த குட்டி பையன் கிட்ட அடுத்தவங்களுக்கு நீ வாய்ப்பு கொடுத்ததுக்கு உனக்கு பெரிய நன்றி சொல்லுச்சு. குழந்தைகள்லாம் பார்க்ல பெஞ்சில் அப்போ கீழே எதையும் இறைக்காம அழகா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பெஞ்ச் குழந்தைகளிடம் நீங்க உணவு வேஸ்ட் பண்ணாம சாப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லுச்சு. சாப்பிட்டு முடிச்சிட்டு அப்புறம் எல்லாரும் குப்பையை கொண்டு போய் டஸ்ட்பின்ல போட்டாங்க. அப்போ அந்த டஸ்ட்பின் குழந்தைகளிடம் சொல்லுச்சு, சுற்றுச்சூழல் பாதிக்காம நீங்க குப்பைய குப்பை தொட்டியில போட்டதுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லுச்சு. அப்போ பார்க்ல ஒரு தண்ணீர் குழாய் சரியா மூடாம தண்ணீர் சிந்திட்டே இருந்துச்சு. அங்க உள்ள குழந்தைகள் அதை சரியா க்ளோஸ் பண்ணாங்க. அப்போ அந்த குழாய், குழந்தைகளே தண்ணீர் வீணாக்காமல் குழாயை மூடியதற்கு மிகவும் நன்றின்னு சொல்லுச்சு. அப்போ கிட்டு யோசிச்சுட்டே இருந்தான், எப்படி இந்த பார்க்ல எல்லாம் நம்ம கிட்ட பேசுதுன்னு. அப்போதான் அவங்க அம்மா அவன் கிட்ட வந்து ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு செல்லம், எழுந்துடுன்னு சொன்னாங்க. அப்போதான் கிட்டுக்கு தெரிஞ்சது, ஓ இது எல்லாம் கனவா?